அந்த மூலிகைகளை 3 மூலிகைகளை தனியாக எடுத்து அதை வந்து தங்க தாயத்தில் போட்டு, ஒரு மூலிகையை எடுத்து அதை வெள்ளி தாயத்தில் போட்டு, இதை நாளையும் வந்து ஒன்றா சேர்த்து அது ஒரு சின்ன பேழை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளார வச்சு, ப்ளஸ் அதுக்கு ஒரு மையம் ஒன்று தயார் பண்ணி இதெல்லாம் ஒன்றா செட் பண்ணி அவங்க வந்து வச்சு பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா ராஜா எப்போவுமே ராஜாவாகவே இருப்பார். சூப்பர் ஸ்டார் எப்போவுமே சூப்பர் ஸ்டாராகவே இருப்பார். Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி இருக்கக்கூடிய துறைகளில் ரொம்ப அதிகமான உச்ச புகழ் பெறக்கூடிய ஒரு துறை எதுன்னு பார்த்தீங்கன்னா சினிமா தான். ஏன்னா அடிப்படை பாமர மக்கள்லேருந்து பணக்கார வர்க்கம் வரல அனைவரும் வந்து நேசித்து ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம் சினிமா தான். இந்த சினிமாவில் நிரந்தரமான புகழை வந்து எல்லாராலையும் அடைய முடியுமானா கண்டிப்பாக அடைய முடியும். ஏன் அப்படின்னா இந்த புகழ் அடையிறதுக்கான காரணமான கிரகம் என்ன, அந்த கிரகம் என்ன பண்ணும் அப்படின்னா நீள்வட்ட பாதையில் தான் சுற்றி வருது. ஒரு ரவுண்டு போயிட்டு அடுத்த ரவுண்டு வரும், ஒரு ரவுண்டு போயிட்டு அடுத்த ரவுண்டு வரும். இப்படி தானே கிரகங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கும். இந்த கிரகங்கள் போகும்பொழுது ஒரு இடத்துல இருக்கும்போது நல்ல பிரகாசமான வெளிச்சத்தில் இருக்கும். அடுத்த இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாகும், அதுக்கடுத்து போகும்போது கொஞ்சம் கம்மியாகும், அதுக்கடுத்து போகும்போது கொஞ்சம் கம்மியாகும். இப்படி கிரகங்கள் வந்து தன்னுடைய பவர் வந்து கம்மியாயிட்டு கம்மியாயிட்டே வரும்போது என்ன ஆகும்னா ஒரு இடத்துக்கு வரும்போது அந்த வெளிச்சமே சுத்தமாக கிடைக்காம டவுன் ஆகி போயிடும். இதுபோல் பெரிய பெரிய சினிமா நடிகர்களெல்லாம் பெரிய லெவலில் டாப் லோஸ்ட் லெவலெல்லாம் இருந்துட்டு இன்றைக்கி இருக்கிற இடம் தெரியாமல் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் போனதுக்கான காரணம் அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை சரியாக புரிஞ்சிக்காததும் கிரகங்களுடைய சஞ்சாரங்களை சரியாக தெரிஞ்சுக்காததும் தான் காரணம். எப்போவுமே ரமேஷாக இருக்கக்கூடியவர் கடைசி வரல ரமேஷ் தான். ஆனால் அவர் வந்து ஒரு இடத்துக்கு போகும் பொழுது அந்த ரமேஷ் வந்து கொஞ்சம் டவுன் ஆகி போயிட்டார் அப்படின்னா அவர் வந்து வாடா போடாங்கிற இடத்துக்கு போயிடுவார். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா தன்னை தானே தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு சில சூட்சமங்கள்லாம் இருக்குது நம்ம முன்னோர்கள் வந்து. ஏன்னா ஒரு ராஜா வந்து ராஜா கடைசி வரல ராஜாவாக இருந்தால் தான் அதுக்கு மதிப்பு. ராஜா வந்து மந்திரியாக மாறி, மந்திரி கடைசியில் வந்து ஒரு சிப்பாயாக மாறி, கடைசியில் சிப்பாயை வந்து சேவகனாக மாறிட்டார்னா அதுக்கு மரியாதை கிடையாது. அப்போ அந்த ராஜாவுக்கும் 9 கிரகங்களும் வேலை செய்யும். ஆனாலும் ராஜா 15 வருஷத்துக்கு, 25 வருஷத்துக்கு, 35 வருஷத்துக்கு ராஜா தான். இதை தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, ராஜவசியம்னு ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த ராஜவசியம் என்ன செய்யும் அப்படின்னா எந்த கிரகங்கள் நமக்கு பலமான கிரகங்களோ அதற்குண்டான மூலிகைகளை எடுத்து பயன்படுத்தணும். எந்த கிரகங்கள் பலவீனமான கிரகங்களோ அதற்கு உண்டான உணவுப் பொருட்களையோ மூலிகைகளையோ மற்றவங்களுக்கு தானமாகவோ ஹோமமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் பயன்படுத்தணும். இந்த மாதிரி சூட்சமங்களை பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க எப்பவுமே ராஜாவாகவே இருப்பாங்க, மாறவே மாட்டாங்க. இந்த சூட்சமங்களை யார் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னா பரம்பரை வைத்தியர்கள். பரம்பரை வைத்தியர்கள் வந்து ராஜாக்களுக்கு சொல்லுவாங்க. அந்த ராஜாக்கள் வந்து அவங்களுடைய மகன்களுக்கு, சிற்றரசர்களுக்கும் இளவரசிகளுக்கும் சொல்லித் தருவாங்க. இவங்க வந்து அவங்களுடைய வம்சாவளிகளுக்கு சொல்லித் தருவாங்க. இதே சூட்சமத்தை இந்த இவங்க என்ன பண்ணாங்க, அந்த அரசர் இருக்கக்கூடிய இந்த மந்திரிகளாக இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கு வந்து சீக்கிரட்டாக சொல்லித் தருவாங்க. அதே சமயத்தில் இவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. யார் அந்த அரசவையில் இருக்கக்கூடிய இந்த குருமார்கள் தான் வந்து இவங்களை வழி நடத்தி கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி பாரம்பரியமாக இந்த தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு இந்த சூட்சமம் தெரியும்.
இன்றைக்கி வந்து எல்லா காலகட்டங்கள்லையும் ஒருத்தர் ஜெயிச்ச வெற்றியாளராகவே இருக்கணும்னா அதுக்கு ஒரு சில சூட்சமங்கள்லாம் இருக்குது. ராஜவசிய மூலிகைகள்னு ஒன்று உண்டு. வசிய மூலிகைகள்லேயே டாப் மோஸ்ட் பவரில் இருக்கக்கூடிய மூலிகைகள்லாம் உண்டு. இது வந்து பொதுவாக போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள்லாம் காமிப்பாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ராஜவசிய மூலிகைகள்னு நிறைய உண்டு. மிளகாயிலே பார்த்தீங்க அப்படின்னா சீனி மிளகாயின்னு சொல்லக்கூடிய சின்ன மிளகாய் பயங்கர டாப் மோஸ்ட் காரமாக இருக்கும். அதுபோல் மூலிகைகளில் ராஜவசிய மூலிகைகள்னு சீக்கிரட்டான மூலிகைகள் நிறைய இருக்குது. அந்த மூலிகைகளை 3 மூலிகைகளை தனியாக எடுத்து அதை வந்து தங்க தாயத்தில் போட்டு, ஒரு மூலிகையை எடுத்து அதை வெள்ளி தாயத்தில் போட்டு, இதை நாளையும் வந்து ஒன்றா சேர்த்து அது ஒரு சின்ன பேழை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளார வச்சு, ப்ளஸ் அதுக்கு ஒரு மையம் ஒன்று தயார் பண்ணி இதெல்லாம் ஒன்றா செட் பண்ணி அவங்க வந்து வச்சு பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா ராஜா எப்போவுமே ராஜாவாகவே இருப்பார். சூப்பர் ஸ்டார் எப்போவுமே சூப்பர் ஸ்டாராகவே இருப்பார். இப்போ சினிமா துறையில் வீழ்ந்து போயிருக்கக்கூடியவங்க முறையாக இந்த விஷயங்களை செஞ்சிட்டாங்கன்னா மீண்டும் அவங்க வந்து அந்த இடத்த தக்க வச்சுக்கலாம். வர முடியாமலாம் போகலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது எந்த சூழ்நிலையும். ஏன்னா அவங்களுக்கு ராஜகிரகங்கள் நல்லா இருந்ததுனால தான் அந்த சினிமா துறைக்குள்ளாரே வந்தாங்க. வந்தவங்க மீண்டும் வீழ்ந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த ராஜகிரகங்களை அவங்க சரியாக பயன்படுத்தலை, அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க சரியாக செய்யலைன்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம கிரக ரீதியாக நமக்கு உடம்புல வந்து நோய் வரும்னு கிரகங்கள் சொல்லுது. அவனுக்கு நோய் வரும்பா, ஏற்கனவே கிரகங்கள் சொல்லிருச்சுப்பா அப்படின்னு அவங்கள வந்து பேஷண்ட்டாக படுக்க வச்சிருவோமா? இல்லை. மருத்துவமனை எங்கே இருக்குது, இது எப்படி சரி பண்ணலாங்கிற விஷயங்களுக்கு நம்ம போக முடியாது. அதுபோல் இந்த ராஜ விஷயங்களை சரியாக திரும்ப பெறதுக்கான சூப்பரான விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை வந்து மீண்டும் வெளியில் வந்துடலாம். எத்தனையோ சாதாரண நடிகர்கள் வந்து அன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லேருந்து தங்களுடைய கஷ்டங்களை சொல்லி இன்றைக்கி அடுத்த லெவலுக்கு வர்றதுக்கான விஷயங்களை நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அதனால் இந்த திரைத்துறையில் வந்து வீழ்ந்து போய் இருக்கக்கூடியவர்கள் அவங்க வந்து மீண்டும் வந்து பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்னா ஒரு சில சூட்சும மூலிகைகளை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் மீண்டும் வெளில வந்துடுவீங்க. இதற்காக நம்ம வந்து நீங்கள் நல்லா வாழ்ந்து கெட்டு போயிருக்கவங்ககிட்ட நம்ம எப்போவுமே காசுங்கிற ஒரு விஷயத்தை பெருசாக பேசுகிறதே கிடையாது. பொருளாதாரம் எனக்கு தேவையே இல்லை. நீங்கள் நல்ல நிலையில் வரும்பொழுது என்னை வந்து நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணிங்கன்னா போதும். இதை தான் நாம் வந்து எல்லா இடங்களையும் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். வாழ்ந்து கெட்டவர்களுக்கு நம்ம எப்போவுமே சேவை செய்வோம். இதுதான் வந்து நம்மளுடைய நோக்கமாகவும் வச்சுட்ருக்கோம். அதனால் இந்த மாதிரி மோசமான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க தாராளமாக வாங்க, உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.